4.5 வருஷம் கழிச்சு இன்னைக்கு ஒரு நல்ல தீர்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சாஜிக்கு பனிஷ்மெண்ட் 6 மாசம் சிறை தண்டனை அப்படின்னு. ஆனா அந்த 4.5 வருஷம் நீங்க இழந்தது என்ன?
அந்த 4.5 வருஷம் எல்லாமே இழந்துட்டேன். என்னோட கெரியர்லேருந்து எனக்கு நிறைய டப்பிங் நான் பேசிட்டு இருந்தேன் முன்னாடி பார்த்தீங்கன்னா. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிடுச்சு. அப்புறம் என்ன யூனியன்லேருந்து டெர்மினேட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நான் யூனியனுக்கு அகேன்ஸ்டாக செயல் படுறேன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட அப்பா வந்து நல்லா தான் இருந்தாங்க. பொண்ணு வந்து போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸுன்னு போகுது, போலீஸ் வேற சம்மன்ஸ் கொடுப்ப வீட்டுக்கெலாம் வருவாங்க இல்லையா, ஸோ இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எங்கள் அப்பா வந்து மனசு கஷ்டப்பட்டு நல்லா இருந்தார். எனக்கு அதுதான் ரொம்ப மனசு கேட்கல. பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் வந்து திடீர்னு இறந்துட்டாங்க. நான் ரூமில் படுத்துட்டு இருக்கேன். எங்கள் அம்மா வந்து ஏஞ்சி கத்துனாங்க. அப்புறம் ரூம்ல இருந்து ஓடி வந்தோன்னு ஒன்றுமே இல்லை. நான் 12 o'clock வரைக்கும் எங்கள் டேடி பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் படுக்க போனேன் ரூமுக்கு வந்து. அப்புறம் மார்னிங் வந்து அப்பா இருந்த உடனே எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. முன்னாடியாச்சும் பரவாயில்ல, கொஞ்சம் அப்பா சப்போர்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக எதுவுமே இல்லை.